Next stop, Flower Bazaar. Next stop, Palkadai Evening Bazaar. Next stop, LIC TMS Teynampet. Next stop, Nandanam Metro. அடுத்த பேருந்து நிறுத்தம் சைதாப்பேட்டை மெட்ரோ. அடுத்த பேருந்து நிறுத்தம் தாம்பரம் ரயில் நிலையம். அடுத்த பேருந்து நிறுத்தம் வண்டலூர் உயிரியல் பூங்கா.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிராட்வே to Kilambakkam. அதுவும் நார்மல் பஸ்ஸெல்லாம் இல்லைங்க, நம்ம மின் சாதன பேருந்து தான். வாங்க இந்த ட்ராவல் vlog எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கேங்க. கூடிய சீக்கிரம் இந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் மாறப்போகுது. அதை நம்ம மாறும்போது பார்க்கலாம். இன்னைக்கு நான் போக வேண்டிய பஸ்ஸு
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
18AX இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கு உண்டான பஸ்ஸுங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம பிராட்வேலேருந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வெயிட்டா இல்லையா தனியா?
Broadway to Kilambakkam 39 rupees ticket ஃபேரில் இங்கேருந்து ஒரு மின்சாதன பேருந்தில் போவோம். வாங்க. பிராட்வே bus ஸ்டாண்டுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பூக்கடை பஸ் ஸ்டாப்புங்க.
Stop, Flower Bazaar.
இந்த பஸ்ஸு ஓடும்பொழுது உங்களுக்கு சுத்தமாக ஒரு வைப்ரேஷனும் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்பவே கம்ஃபர்ட் லெவலில் இருக்குது.
Next stop, Palkadai Evening Bazaar.
இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன ஸ்டாப்பிங் வருது, எவ்வளோ நேரத்தில் கிளாம்பாக்கம் போய் ரீச் பண்ணலான்றது எல்லாமே பார்க்கலாம்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை. Next stop, Rajiv Gandhi Government General Hospital.
12:20க்கு நம்ம இங்கே ப்ராட்வேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு கிளாம்பாக்கம் ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. பிரிட்ஜு மேலெல்லாம் ஏறும்போது புல்லிங் வைஸ் ரொம்பவே ஸ்பீடாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு கூட்டம் இல்லைங்க. 18A bus நிறையவே உங்களுக்கு சர்வீஸ் அவைலபிளாக தாங்க இருக்குது. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது Simpson bus stop.
எல்லாம் கலந்துக்குது, எப்படி வாங்கணும் அனுப்பிச்சு வருது எல்லாம்.
Simpson bus ஸ்டாப்ல இருந்தும் இப்போது பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போது நம்ம கிட்டத்தட்ட சாந்தி தியேட்டரை வந்து ரீச் பண்ணியிருக்கோம். மிரர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நம்ம சாய்ஞ்சாலும் ரொம்பவே க்ரிப்பாக இருக்குது. அது இல்லாமல் சஸ்பென்ஷன் வைஸ் உங்களுக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கிறதுனால ஷேக்கிங்கே இல்லை, நல்லா இருக்கு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது சாந்தி தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. சாந்திக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது LIC bus ஸ்டாப்புங்க.
அடுத்த பேருந்து நிறுத்தம் LIC. Stop, LIC.
எல்ஐசியை தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு வர்றது Spencer's Plaza, Chennai first mall. அதையும் தாண்டி அடுத்ததாக இப்போது பஸ் நிற்கிறதாங்க TVS bus stop. TVS bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது 1000 லைட் பஸ் ஸ்டாப்புங்க. 1000 லைட்டுக்கு அடுத்தது உங்களுக்கு மெயினாக வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா AGDMS bus stop.
TMS Teynampet.
AGDMS bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக உங்களுக்கு வானவில் SIET bus ஸ்டாப்லாம் தாண்டி தாங்க லெஃப்டில் கட் பண்ணி வந்துட்டுருக்கோம். இப்போ ரோடு வைஸ் உங்களுக்கு கட் பண்ணி விட்டுருக்கிறதுனால இதுதான் ஒரே வழி. அடுத்ததாக இந்த ரூட்டில் பஸ் நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா Nandanam metro bus ஸ்டாப்புங்க.
Next stop Nandanam metro.
நந்தனம் மெட்ரோவுக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது நந்தனம் YMCA college bus ஸ்டாப்புங்க. நந்தனம் YMCA தாண்டி வரும்பொழுது இங்கே உங்களுக்கு பிரிட்ஜ் வேலைகள்லாம் நடக்குது. இங்கே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மெட்டலில் தான் உங்களுக்கு பிரிட்ஜஸ்லாம் எழுப்பிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது.
அடுத்த பேருந்து நிறுத்தம் Saidapet metro. Next stop Saidapet metro.
Okay viewers, இப்போ கிட்டத்தட்ட ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணி 40 மினிட்ஸ் ஆகுது. சைதாப்பேட்டைக்கு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். பஸ்ஸோட ட்ராவலிங்கை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஒரு சவுண்டு கிடையாது, பொல்யூஷன் கிடையாது, ரொம்ப ஷேக்கிங் கிடையாது. ஸ்பீட் பிரேக்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாக தான் ஏற்றி இறக்குறாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது.
Next stop Chellammal college.
இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூபிஐலையும் எடுத்துக்கலாம், சிங்கார சென்னை கார்டு மூலமாகவும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே இல்லை கிட்ட கேஷ் தான் இருக்குன்னா கேஷ்லேயே எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பஸ் நிற்கிறது கிண்டி பஸ் ஸ்டாப்புங்க. கிண்டிக்கு அடுத்ததாக இப்போது பஸ்ஸு ரைட்டு கட் ஆகுறதாங்க மடுவாங்கர பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றது தான் MKN road Guindy bus stop. MKN ரோட்லேருந்தும் இப்போ பஸ்ஸு லெஃப்ட்டு கட் ஆகி தாங்க போயிட்டுருக்கு. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது
அடுத்த பேருந்து நிறுத்தம் ஆலந்தூர் மெட்ரோ.
இந்த ஆலந்தூர் மெட்ரோ, அதாவது ஆசர்கானா பஸ் ஸ்டாப்னு கூட சொல்லுவாங்க. ஆலந்தூர் மெட்ரோவுக்கு அடுத்ததாக இப்போ வர்ற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா
அடுத்த பேருந்து நிறுத்தம் Alandur.
Okay viewers, இப்போது ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணி 1 hour ஆயிடுச்சு. ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஃப்ளைட்டு சூப்பராக இருக்குது. ஃப்ளைட்டை விட சூப்பராக இருக்குது பஸ்ஸு. குஷன் நல்லாவே இருக்குது.
ஃப்ளைட்டை விட சூப்பராக இருக்குது. தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம், காஞ்சர் கணக்காக பேசுறது
எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்சிருக்குங்க. நான் ட்ராவல் பண்ணுறேன்.
பிடிச்சிங்கன்னு சொல்லுவா. ஃப்ளைட்டை விட நல்லா இருக்குது எப்படி வரத்துக்கு.
ஃப்ளைட்டில் போகலிங்க இந்த பையன், சின்ன பையன். நான் ஃப்ளைட்டில் போயிருக்கேன். சேம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இன்னும் ஒன்றும் கூலிங் இல்லை.
அடுத்த பேருந்து நிறுத்தம் மீனம்பாக்கம் சர்வதேச விமான நிலையம்.
நீங்கள் இந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு Meenambakkam international ஏர்போர்ட்டில் இறங்க வேண்டாம்.
Next stop Meenambakkam International Airport.
அடுத்ததாக வர்ற இந்த Tirusulam national ஏர்போர்ட்டில் இறங்குனீங்கனாலே இன்டர்நேஷ்னலுக்கும் நேஷ்னலுக்கும் போகலாங்க.
Stop Tirusulam National Airport.
அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சந்தைக்கு போகணுன்னாலும் நீங்கள் இந்த ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்லேயே இறங்கலாம். முழுக்க முழுக்க சந்தையை சுற்றி பார்க்கலாம்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் பல்லாவரம் பேருந்து நிலையம். Next stop Pallavaram bus stand.
அடுத்ததாக பஸ்ஸு பல்லாவரத்துலேருந்தும் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. பல்லாவரத்துக்கு அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா
Saravana store Chromepet.
Chromepet Saravana ஸ்டோர்ஸ்க்கு அடுத்ததாக இப்போது பஸ் உள்ளே என்ட்ரு ஆகுறதாங்க குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப். இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்.
அடுத்த பேருந்து நிறுத்தம் தாம்பரம் சானட்டோரியம் பேருந்து நிலையம். Next stop Tambaram sanatorium bus stand.
Okay viewers, Tambaram செனட்டோரியத்துக்கு அடுத்ததாக இப்போது பஸ் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா
அடுத்த பேருந்து நிறுத்தம் தாம்பரம் ரயில் நிலையம். Next stop Tambaram railway station.
Tambaram வந்து ரீச் பண்ணுறதுக்கு 1.5 hour ஆச்சுங்க. இங்கேருந்து உங்களுக்கு மரக்காணத்துக்கு டுவர்ட்ஸ் மேல்மருவத்தூர் வழியாக பஸ்ஸஸ் எல்லாமே இயங்குது. ஆஃப்டர்நூன் நீங்கள் ஒரு 3:30 அந்த மாதிரி தாம்பரத்துலேருந்து கூட பிக்கப் பண்ணிக்கலாம். தாம்பரத்துக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரும்புலியூரில் பஸ் நின்றுதுங்க. இரும்புலியூருக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்.
அடுத்த நிறுத்தம் பெருங்களத்தூர்.
பெருங்களத்தூருக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது ஸ்ரீராம் கேட்வே பஸ் ஸ்டாப்புங்க.
அடுத்த பேருந்து நிறுத்தம் வண்டலூர் உயிரியல் பூங்கா. Next stop Vandalur zoo.
Okay viewers, நம்ம கிட்டத்தட்ட கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ண போகிறோம். வண்டலூர் ஜூ தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயும் பஸ் உள்ள என்ட்ரு ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் ஜேர்னியாக இருந்தது.
வியூவர்ஸ், பிராட்வேல 12:20க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே வந்து ரீச் பண்ணும்போது டைம் 2 o'clock. இந்த ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் இல்லைனாலும் ஒரு உங்களுக்கு ஹீட்னஸ் அதிகமாக இல்லை, ஷேக்கிங் அந்த அளவுக்கு இல்லை. பிரேக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சஸ்பென்ஷன் சூப்பராகவே இருந்தது. உண்மையிலேயே ரொம்ப ஒரு சூப்பர் ஜேர்னியாக இருந்ததுங்க. நீங்களும் இந்த மின்சாதன பேருந்தை நிறைய ரூட்டில் விட்டுருக்காங்க, மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் செக்ஷனை கீழே பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான பஸ் ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. இறந்தவர்க்கு திதி கொடுப்பதும், விருந்தினர்களை வாங்க வாங்க என்று வரவேற்று உபசரிப்பதும், தன் வீட்டுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பதும் இவையெல்லாம் இல்லறத்தில் வாழ்பவனது கடமையாகும்.
Pebbles Tamil.